கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு வரை இரண்டு அடுக்கு வகையிலான டபுள் டெக்கர் ரயில்களை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. புதிய கால அட்டவணை வரும் ஜூலை மாதம் வெளியாக இருக்கிறது. இதில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது தவிர பாலக்காடு வரை உதய் எக்ஸ்பிரஸ் நீட்டிப்பும் நடைபெற இருக்கிறது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அதில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூரிலிருந்து கேஎஸ்ஆர் பெங்களூர் வரை தினசரி டபுள் டக்கர் வகையிலான உதய் எக்ஸ்பிரஸ் என்ற ரயிலானது தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. Two two six six five two two six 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 என்ற எண்ணில் இயக்கப்படும் இந்த ரயில் முன்னதாக ஆறு நாட்கள் இயக்கப்பட்டு பிறகு சென்னையிலிருந்து பெங்களூர் செல்லும் டபுள் டக்கர் ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யப்பட்டு தினசரி ரயிலாக மாற்றப்பட்டது. தற்போது தினசரி ரயிலாக பெங்களூரிலிருந்து கோயம்புத்தூர் வரை இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலை கடந்த ஐஆர்டிடிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. அதில் இந்த ரயிலுக்கான ஒரு பரிந்துரை தெற்கு ரயில்வே சார்பாக அனுப்பப்பட்டது. பெங்களூர் கோயம்புத்தூர் உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு வரை நீட்டிப்பதற்கான ஒரு பரிந்துரையாக அது இருந்தது. மேலும் இந்த பரிந்துரையானது ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்ட பிறகு தெற்கு ரயில்வே சார்பாக சேலம் கோட்டத்தில் இருந்து இரண்டு டபுள் டெக்கர் ரயில் பெட்டிகளுடன் ஒரு எஸ்எல்ஆர்டி மற்றும் ஒரு இஓஜி பெட்டிகள் இணைக்கப்பட்டு இதற்கான சோதனை ஓட்டங்கள் கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு வரை நடத்தப்பட்டது. ஏனென்றால் இது ஒரு டபுள் டெக்கர் வகையிலான பெட்டிகள் என்பதனால இதற்கான ஒரு சோதனை ஓட்டங்கள் நடத்தப்பட்டது. நடைமேடைகளில் உரசுகிறதா இது போன்ற பல்வேறு சோதனைகளும் நடத்தப்பட்டது. தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக ஒரு ஒப்புதல் கடிதம் வெளியாகி இருக்கிறது. கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு வரை டபுள் டெக்கர் ரயில்களை நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இந்த வழித்தடத்தில் இயக்குவதற்கான ஒப்புதலாக அது வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக என்ன தெரிகிறது என்றால் தற்போது இந்த வழித்தடத்தில் இரண்டு அடுக்கு வகையிலான ரயில்கள் இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே ஒப்புதல் வழங்கிவிட்டது. இதனால இந்த ரயிலை தற்போது பாலக்காடு வரை நீட்டிப்பதற்கு எந்த சிக்கலும் இல்லை. இந்திய ரயில்வேயின் புதிய வருடாந்திர கால அட்டவணையானது வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி வெளியாக இருக்கிறது. அதற்கு முன்னதாகவே இந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலின் பாலக்காடு நீட்டிப்பு குறித்தான தகவல்கள் வெளியாகும் என தெற்கு ரயில்வே தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு தினசரி இணைப்பு கிடைக்கப்பெற இருக்கிறது. இது தவிர கேரள மாநிலத்தின் பாலக்காடிலிருந்தும் ஒரு இணைப்பானது பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூர் சென்று அங்கிருந்து பெங்களூருக்கு போக இருக்கிறது. இந்த ஒரு நீட்டிப்பு என்பது பல்வேறு பகுதி மக்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரும் ஜூலை ஒன்றாம் தேதிக்கு முன்னதாகவே இந்த உதய் எக்ஸ்பிரஸின் பாலக்காடு நீட்டிப்பு குறித்தான தகவல்கள் வெளியாகும். இந்திய ரயில்வே வாரியத்தின் ஒப்புதல் கிடைத்தவுடன் அதற்கான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வேயானது வெளியிடும். இதே போலதான் வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாக இருப்பதாக நாம் கூறியிருந்தோம். கடந்த ரயில்வே கால அட்டவணையில் புதிய ரயில்கள், புதிய நீட்டிப்புகள் இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நடைபெற்றது. அதே போலவே இந்த வருடத்தின் புதிய கால அட்டவணை வெளியாகுவதற்கு முன்னதாகவே புதிய ரயில்கள், புதிய நீட்டிப்புகள், அதே போலவே டெர்மினல் சேஞ்ச், தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா மகால் அண்ட் சிலம்போட short termination and Nagercoil trains எல்லாத்தையுமே கன்னியாகுமரிக்கு எக்ஸ்டெண்ட் பண்றது, இது மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கான முறையான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வேயானது வெளியிடும். இது ஜூலை ஒன்றாம் தேதிக்கு முன்னதாக வெளியிடுவாங்க.
அதாவது தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கும் காரணத்தினால எந்த விதமான அறிவிக்கப்பட்ட நீட்டிப்புகளுமே தற்போது வரை நடைபெறாமல் தான் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த மைசூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸோட கடலூர் போர்ட் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே தற்போது வரைக்குமே ஒரு பெண்டிங்ல தான் இருக்குது. இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எல்லாமே முடிந்த பிறகு இந்த புதிய ரயில்கள், புதிய நீட்டிப்புகள் இது மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வருவாங்க. புதிய ரயில்களாக தாம்பரம் ராமேஸ்வரம், கோயம்புத்தூர் தாம்பரம் இது மாதிரி பல்வேறு ரயில்கள் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இதெல்லாம் பரிந்துரையில் முன்னுரிமையில் இருக்கக்கூடிய ஒரு ரயில்களாக கருதப்படுகிறது. இதே போலவே பல்வேறு ரயில்களின் நேரங்களும் மாற்றி அமைக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. தாம்பரம் செங்கோட்டை சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. முன்னதாக எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தில் இயக்கப்பட்ட போது அந்த ரயிலுக்கான கால அட்டவணையானது வடிவமைக்கப்பட்டது. தற்போது இந்த ரயிலானது நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் திருவாரூர் காரைக்குடி இடையே இயங்குவதனால முன்னதாகவே பல்வேறு நிலையங்களில் சென்று நிற்கிறது. குறிப்பாக காரைக்குடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நிமிடங்களுக்கு முன்னதாகவே வந்து நின்று கொண்டிருக்கிறது. இந்த அட்டவணையும் தற்போது மாற்றியமைக்கப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம், அனைத்திற்கும் பதில் கூடிய விரைவில் கிடைக்கப்பெறும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.